பல வெற்றி கதைகளை நமக்கு சொல்லி சொல்லியே தோல்வி அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே நமக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. அந்த தோல்விகள் நாம அவமானப்பட்டுட்டோமே அப்படிங்கிற எண்ணங்களா உருவெடுக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தோல்விக்கு பின் வெற்றி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த வார்த்தை எல்லாருக்குமே சாத்தியப்படுமா? யாரெல்லாம் பல்வேறு தோல்விகளை சந்திச்ச பிறகு வெற்றியாளர்களா மாறுறாங்க? இந்த தோல்விகள்ல இருந்து எப்படி ஒரு கம்பேக் கொடுக்கறது? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த கதையை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேட்கணும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? வங்காள தேசத்துல கடற்கரையை ஒட்டி சின்ன கிராமம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஒட்டுமொத்த கிராமத்தோட வாழ்வாதாரமே அந்த கடல் தான். நமக்கெல்லாம் அந்த கடலோட சீற்றத்தை பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கும் இல்லையா? ஆனா அங்க வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களுக்கு அப்படி இல்லை. அந்த கடலோட சீற்றமும் அவர்களுடைய வாழ்க்கையும் ஒன்றாக பின்னி பிணைக்கப்பட்டிருந்துச்சு. அங்க வாழ்ந்துகிட்டு இருந்த ஒவ்வொரு மீனவ மக்களுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு மாதிரியான கதைகள் இருந்துச்சு. அந்த கதைகளுக்கெல்லாம் மூலாதாரமா ஒரு அடையாளமா இருந்தது இந்த கடல் தான். அந்த கிராமத்துல தாமிரபாரதி அப்படிங்கிற ஒரு இளைஞன் இருந்தான். கிட்டத்தட்ட பல தலைமுறைகளா மீன் பிடிச்சிட்டு வந்த குடும்பத்துல பிறந்தவன். இவனுக்கு அந்த கடல் வெறும் தொழில் மட்டும் இல்ல, அவன் வாழ்க்கையில ஒரு அங்கமாவே இருந்துச்சு. அந்த கடலின் ஒவ்வொரு ஓசையும் அவனுக்கு ஒவ்வொரு விதமான கதைகளை சொல்லும். அப்படி அவன் கேட்ட கதைகள்லயே மிகவும் சுவாரஸ்யமான பிரபலமான கதைனா அது பொற்கொடி மீனை பத்தின ஒரு கதை தான். அந்த கடலின் ஆழத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க அதிசயமான மீன் அப்படின்னு அந்த ஊர் மக்களால நம்பப்படுற ஒரு விஷயம். ஒரு நாள் அந்த கடற்கரையில ஒரு பெரிய சூறாவளி காத்து வீச தொடங்குச்சு. அன்னைக்கு அந்த ஊர் மக்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு. கடல் தன்னோட கொந்தளிப்பால அவனோட படகையும் விட்டு வைக்கல. அந்த படகு இல்லாம இனி நம்மால அந்த கடலுக்குள்ள போக முடியாதே அப்படிங்கிற துயரம் அவன் மனச கொஞ்சம் கொஞ்சமா அரிக்க ஆரம்பிச்சது. அந்த ஊர் மக்கள் ஒவ்வொருத்தரும் மிகுந்த துக்கத்தோடவும் துயரத்தோடவும் அடுத்து நம்ம வாழ்க்கையில என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது கூட தெரியாத ஒரு நிலையில இருந்தாங்க. அந்த பகுதியில ஒரு ஆலயம் ஒண்ணு இருந்துச்சு. அங்க அருள் சக்தி சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. இவனும் அவரை சந்திக்கலான்னு போறான். அந்த சுவாமி அவரோட இளமை காலத்திலேயே ஒரு துணிச்சலான மாலுமியா இருந்தவர். கடலோட சீற்றத்தையும் அருளையும் நெருக்கமாவே அறிஞ்சவர் தான். தன்னை சந்திக்க வந்த தாமிரபாரதியோட கண்களை பாக்குறாரு. அவனோட கண்கள் மிகுந்த சோகத்தோடவும் ஒருவித ஏமாற்றத்தோடவும் இருந்துச்சு. அதை கவனிச்ச அந்த சுவாமி தாமிரபாரதிய பார்த்து, தோல்வி என்பது வாழ்க்கையின் பாடம். அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது ஏராளமானது. நாம் விழுந்த பிறகு அதிலிருந்து எழுந்து நிற்க வேண்டும். அந்த கடல் உன்னை மீண்டும் தழுவ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன் உன் உள்ளத்தில் புதிய விதையை விதைக்க வேண்டும். கடல் தரும் பாடங்களை கவனி. அதன் சீற்றத்தில் இருந்து பலத்தை கற்றுக்கொள். அதன் அருளில் இருந்து தைரியத்தை கற்றுக்கொள். ஒன்றை புரிந்து கொள், கடல் எப்போதும் தன் பிள்ளைகளை விட்டுவிடாது. உன் நம்பிக்கையை இழக்காதே. உலகம் பெரியது. உனக்கான வாய்ப்புகள் எங்கும் நிறைந்திருக்கின்றன. நம்பிக்கையோடு உழைத்தால் வெற்றி உன் காலடியில் வந்துவிடும். அந்த கடல் மீது நம்பிக்கையும் மரியாதையும் இருக்க வேண்டும். தன்னை நம்பியவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டாள். அந்த கடல் அன்னையின் அருள் உனக்கு பரிபூரணமாக கிட்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இந்த சுவாமியோட வார்த்தைகள் தாமிர பாரதியோட மனசுல ஒரு அதிர்வை ஏற்படுத்துச்சு. அது நேர்மறையான அதிர்வலைகளா இருந்துச்சு. ஆனா தனியா எழுந்து நிக்க முடியுமா அப்படிங்கிற யோசனையும் அவனுக்குள்ள ஓட ஆரம்பிச்சது. அந்த சமயம் பக்கத்து ஊரை சேர்ந்த தையல்காரர் ஒருத்தர் இந்த சுவாமியை பாக்குறதுக்காக வராரு. தாமிர பாரதியோட நிலைமைய முழுசா புரிஞ்சுக்கிறாரு. அவனை பார்த்து இப்படி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சகோதரா, எனக்கும் கஷ்டங்கள் இருந்திருக்கிறது. அந்த சமயத்தில் என் மன தைரியம்தான் எனக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்திருக்கிறது. பிரச்சனைகளை ஒன்று சேர்ந்து எதிர்கொண்டால் அதை எளிமையாக கையாளலாம். என்னிடம் கொஞ்சம் சேமிப்பு தொகை இருக்கிறது, அதை வைத்துக்கொள். பக்கத்து ஊரை சேர்ந்த மக்களிடம் உங்கள் நிலைமையை எடுத்துரைத்து நிதியினை திரட்டுவோம். அதை வைத்து உன் கிராமத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபடு. நான் புதிய வலைகளையும் தைத்து தருகிறேன். மேலும் உன் படகை சீரமைக்கவும் உதவுகிறேன். கடலின் மாற்றங்களை கவனித்து புதிய மீன்பிடி முறைகளையும் கற்றுக்கொள். எனக்கு தெரிந்த பழைய மீனவர்கள் சிலரை சந்திக்கலாம். அவர்களிடமிருந்து புதிய வழிகளையும் கற்றுக்கொள். நாம் சேர்ந்து உழைத்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம் அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தைகள் தாமிரபாரதியோட மனசுல புதிய உத்வேகத்தையே ஏற்படுத்துச்சு. இதையடுத்து பழைய அனுபவமிக்க பல மீனவர்களை சந்திச்சு மீன் பிடிக்கும் சில புதிய முறைகளையும் கடலின் ரகசியங்களை பத்தியும் தெரிஞ்சுக்கிறான். தையலருடைய அன்பும் அருள் சக்தி சுவாமியுடைய ஆசையும் இவனுக்குள்ள புது தைரியத்தை ஏற்படுத்துச்சு. விழும்போது எழுந்தால் விழுந்த இடம் விண்ணாகும் அப்படிங்கிற பழமொழியும் அவனோட நினைவுக்கு வந்துச்சு. அவனோட கிராமத்தையே கொஞ்சம் கொஞ்சமா சீரமைக்க ஆரம்பிச்சான். மீண்டும் சில நாட்களுக்கு பிறகு புது உத்வேகத்தோட அந்த கடலை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சான். அந்த கடல் அன்னை அவனை அன்போடு வரவேற்கிற மாதிரி உணர ஆரம்பிச்சான். இனி அந்த கடல் அவனுக்கு வெறும் தொழில் மட்டும் இல்ல, வாழ்க்கையோட போராட்டம், வெற்றி, தோல்வின்னு ஒரு அடையாள சின்னமாவே மாறிடுச்சு. நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சது. தாமிரபாரதி தன்னோட கடின உழைப்பால மீண்டும் தன்னோட வாழ்க்கைய புதிய கோணத்துல தொடங்க ஆரம்பிச்சான். புதிய வலைகள், புதிய மீன்பிடி முறைகள்னு நிறைய விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்தினான். அன்னைக்கு அந்த கடல் அசாதாரணமான அமைதியான அலைகளோடு இருந்துச்சு. திடீர்னு அந்த கடலோட ஆழத்துல இருந்து ஒரு வெளிச்சம் அவனோட கண்களை பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த வெளிச்சம் கடலுக்குள்ள இவன் வீசிய வலைக்குள்ள இருந்து பிரகாசமான முறையில மின்னிக்கிட்டு இருக்கிறத கவனிக்க ஆரம்பிக்கிறான். அந்த வலைய மேல இழுத்ததும் அதிர்ச்சியில திகைத்தே போறான். ஏன்னா அவன் கண்ட காட்சி அப்படி. பல வருடங்களா அந்த ஊர் மக்களால நம்பப்பட்ட ஒரு கதை தான் பொற்கொடி மீனை பத்தின கதை. அந்த மீன் தாமிரபாரதிய பார்த்து அழகா புன்னகைத்தது. மேலும் அவனை பார்த்து, தோல்வியை கண்டு பயப்படாதே, உழைப்புக்கு பலனுண்டு, அதனால் நம்பிக்கையுடன் இரு, நல்ல நாட்கள் விரைவில் வரும், நீ ஒரு திறமையான மீனவன், கடல் அன்னை உன்னை எப்போதும் ஆதரிப்பாள், உன் நேர்மையான உழைப்புக்கு நிச்சயம் ஒரு நாள் பலன் கிட்டும், கடல் எப்போதும் தாராளமான செல்வங்களை அள்ளித்தரும், அதை மதித்து வாழ் அப்படின்னு தன்னோட மெல்லிய குரலால சொல்லி முடிச்சது. இதை கேட்ட அவன் மகிழ்ச்சியில திகைத்தே போறான். அதுக்கப்புறம் அந்த மீனை கிராமத்துக்கும் கொண்டு வரான். இந்த அதிசய மீனை பார்த்த கிராம மக்கள் வியப்புல ஆழ்ந்தே போறாங்க. அந்த மீனோட அழகு கிராம மக்களுக்கு ஒரு வகையான நெகிழ்ச்சியை ஏற்படுத்துது. அந்த மீன் வந்த நேரம் கிராமத்துல இருந்த வறுமை நீங்கி மக்களோட வாழ்வாதாரமே அதிகரிச்சிடுச்சு. அந்த பொற்கொடி மீன் அந்த கிராமத்தோட அதிர்ஷ்ட சின்னமாவே மாறிடுச்சு. ஆனா சில நாட்கள்லயே அந்த பொற்கொடி மீன் கொஞ்சம் கொஞ்சமா மங்க ஆரம்பிச்சிடுச்சு. கடல் நீர்ல இல்லாததால உடல் மெலிந்தும் காணப்பட்டுச்சு. அதை பார்த்த கிராம மக்கள் மனம் கலங்கி போறாங்க. இந்த மீனை பார்க்க வந்த அருள் சக்தி சுவாமிகளும் இந்த மீன் கடலின் ஆழத்திலிருந்து வந்தது, அதற்கு தன் இடத்தின் ஏக்கம் வந்துவிட்டது, உடனடியாக அதை கடலில் விட்டுவிட வேண்டும், இல்லையேல் அதன் உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் அப்படின்னு சொன்னதும் அந்த கிராம மக்கள் அனைவருமே பொற்கொடி மீனை கடல்ல விடுறதுக்கு சம்மதிக்கிறாங்க. இதையடுத்து தாமர பாரதியும் அந்த மீனை எடுத்துட்டு போய் கடல்ல விடுறான். அந்த மீனை கடல்ல விட்டதுமே கடல் அற்புதமான ஒளியில மின்ன ஆரம்பிச்சது. அந்த மீனும் தாமர பாரதிய பார்த்து புன்னகைத்தபடி கடலின் ஆழத்துல மறைஞ்சு போயிடுச்சு. அன்னிலிருந்து அந்த மீனவபுரத்துல மீன்பிடி தொழில் நல்லாவே செழிக்க ஆரம்பிச்சது. அந்த கடலும் தாமர பாரதிய மறக்கல. அவன் எப்பெல்லாம் அந்த கடலுக்கு போறானோ அப்பெல்லாம் நல்ல மீன்கள் அவனுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. பொற்கொடி மீனும் அவனை சந்திச்சு ஆசிர்வதிக்கும். இந்த பொற்கொடி மீன் கிராமத்துக்கு மட்டும் இல்ல, தாமர பாரதிக்கும் ஒரு பாடத்தை கத்து கொடுத்திருக்கு. எல்லா அதிசயங்களும் நிரந்தரமா நம்ம கைக்குள்ள இருக்கிறது இல்லைன்னு. ஆனா நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் இருந்தா எப்போதும் நாம நினைச்ச காரியத்தை அடைய முடியும். தாமர பாரதியும் கடல் அன்னை தன் பிள்ளைகளை கைவிடாது அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த கடலுக்குள்ள போக ஆரம்பிச்சான். அந்த கடலையும் கிராமத்தையும் நேசிக்க ஆரம்பிச்சான். அவனோட வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறது ஒரு முடிவா இல்ல, புதிய தொடக்கத்துக்கான ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு. கடல் அவனுக்கு மனித நேயத்தையும் புதிய வாழ்க்கையையும் அமைச்சு கொடுத்துச்சு. பொற்கொடி மீனை கடல்ல விடப்பட்ட அந்த நாள்ல அந்த கிராம மக்கள் எல்லாரும் கோவிலுக்கு வந்து பொற்கொடி மீனை மனசார வழிபடவும் ஆரம்பிச்சாங்க. அந்த நாளை பெரிய விழாவா கொண்டாடவும் ஆரம்பிச்சாங்க. இப்படியே சில வருடங்கள் கடந்து போகுது. தாமிர பாரதியோட மகன் தன்னோட தந்தை போலவே திறமையான மீனவனா உருவெடுத்தான். கடலோட ரகசியங்களை ஆராய்ச்சி செஞ்சு புதிய மீன்பிடி தொழில்நுட்பங்களையும் கண்டுபிடிச்சான். அவனோட இந்த கண்டுபிடிப்புகள் மீனவபுரத்துல மீன்பிடி தொழிலையும் மேம்படுத்துச்சு, கிராம மக்களோட வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துச்சு. இப்போ இந்த கிராமமே மாறி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தாமிர பாரதியோட நம்பிக்கையும் கடின உழைப்பும் தான். தாமிர பாரதியோட குடும்பம் பல தலைமுறைகளுக்கு மீனவபுரத்துல வாழ்ந்து பொற்கொடி மீனின் நினைவுகளை போற்றி வந்துச்சு. இந்த கதை நமக்கு உணர்த்த வர்றது ஒரு முக்கியமான விஷயத்தை தான். தன்னம்பிக்கை மட்டும் நமக்குள்ள இருந்ததுன்னா போதும், மலை போல இருக்கக்கூடிய விஷயத்தை கூட நம்மால தவிடுபடியாக்க முடியும். இப்போ வெற்றியாளர்களா நம்மால பார்க்கப்படுற எல்லாருமே நிச்சயமா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பல தோல்விகளை சந்திச்சிருப்பாங்க. அவங்க சந்திச்ச தோல்விகள்ல இருந்து புதுமையான நிறைய பாடங்களை கத்துக்குவாங்க. அந்த விஷயம்தான் அவங்க வெற்றிக்கே காரணமா இருந்திருக்கும்.
இன்னைக்கு நாமளும் பல்வேறு தடைகளை சந்திச்சிருக்கலாம். எந்த காரியத்தை செஞ்சாலும் பல முறை தோல்விகளையும் சந்திச்சிருக்கலாம். அப்பெல்லாம் நம்ம மனசுல இருக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், வைராகியம். எத்தனை முறை நான் விழுந்தாலும், எவ்வளவு தோல்விகளை தான் நான் சந்திச்சாலும் நிச்சயம் ஒரு நாள் நான் நினைச்ச விஷயத்தை அடைஞ்சே தீருவேன்னு வைராகியம் அப்படிங்கிற விஷயம் நமக்குள்ள இருந்தாலே போதும், நம்மால எதையும் சாதிக்க முடியும். ஒரு தோல்விதான் நமக்குள்ள இருக்க ஆற்றல் என்ன அப்படிங்கறத நமக்கு புரிய வைக்கும். அதனால தோல்விகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லதுன்னு சொல்ல வரல. நாம ஒவ்வொரு முறை தோல்விகளை சந்திக்கும் போதும் நாம என்ன தவறு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா பார்க்கணும். அதை நம்மால தெரிஞ்சுக்க முடிஞ்சாலே போதும். இதுதான் வெற்றியின் ரகசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.